பற்றை துறந்த பரதேசி அணியிறோட தாண்டா காவி. தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கே இந்த காவி ட்ரெஸ்ஸை வச்சு பொழப்பு போட்டிக்கிட்டு இருக்கிறவன் எப்படிடா அதை அணியலாம் காவி ட்ரெஸ்ஸை? பல ஆசிரமங்களில் இந்த தவறு நடக்குது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குருவோம். முதல்ல நம்ம எல்லாராலையும் முடியக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆலய வாசலில் பிச்சை எடுக்கிறான் காவி போட்டு, அவனை முதல்ல தடுக்கணும். அதில் 99% பேர் என்ன செய்கிறான், முழுக்க முழுக்க அந்த பிச்சை எடுக்கிற காசை வச்சு தண்ணி அடிக்கிறான். சட்டத்துக்கு மட்டும் இல்லை, ஒழுக்கத்திற்கும் புறமான வேலைகள்லாம் ஈடுபடுறான். சக பிச்சைக்காரனை கூட வாழ விட மாட்றான். சக பிச்சைக்காரனுடைய வாழ்வாதாரத்துக்கே கேள்விக்குறியாயிடுறான். இந்த காவியுடை அப்படி என்பது வந்து ஒரு அன்பு மயமானவர் அணியக்கூடிய ஒரு இப்படி அயோக்கிய பயலு அணியக்கூடிய உடையாக இருக்கிறத நம்ம அனுமதிக்க முடியாது. காவியுடை அணிந்த பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை போடக்கூடாது. இது இந்து மதத்தை நீங்கள் அவமதிக்கிறது போல், ஞானிகளை நீங்கள் அவமதிக்கிறது போல். அதே போல் எந்த கோவில்லையும் இனிமேல் காவி உடை உடுத்தி ஒருத்தன் வந்து பிச்சை எடுக்கிறான் அப்படின்னா, இங்கே உள்ள இந்துக்கள் எல்லாரும் சேலை கட்டுறது தான் சிறப்பானது. இந்து மதத்தில் ஆண்களே இல்லை அப்படின்றது தான் உண்மையாக போயிடும். இந்து மதத்தில் ஆண்கள் இருந்தீங்க அப்படின்னா எந்த கோவில்லையும் சரி இனிமேல் காவி உடை உடுத்தி ஒருத்தன் கூட பிச்சை எடுக்கக்கூடாது. காவி உடை வந்து பிச்சை எடுக்கக்கூடிய உடையாக பயன்படுத்தப்படக்கூடாது. இந்து மதத்தை வாழ வச்சாதான் நீங்கள் வாழ முடியும். இந்து மதம் மூடநம்பிக்கை மதம் இல்லை, மாண்பிற்குரியவருக்கான மதம். அதற்கான அடையாளம் தான் காவி உடையே. காவி உடை அணிந்து பல அயோக்கியர்கள் தவறு பண்ணாங்கன்னா அதை அடுத்து சரி பண்ணுவோம். முதல்ல இந்த பிச்சைக்காரர்கிட்ட சரி பண்ணுற வேலையை முதல்ல பார்ப்போம்.